நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. வணக்கம், நான் உங்கள் நாராயணன் சாஸ்திரி. இரண்டாம் தேதி பிறந்தவர்கள் குணாதிசயங்கள் மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தாறுக்கான வருட பலன்கள். இரண்டாம் தேதியில் பிறந்தவர்கள் சந்திரனின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள். இவர்களின் குணம், உடல்வாகு மற்றும் செயல்பாடுகள் பற்றிய விரிவான விளக்கம் இதோ. குணம் மற்றும் ஆளுமை. மிருதுவான சுபாவம். சந்திரன் குளிர்ச்சியான கிரகம் என்பதால் இவர்கள் மிகவும் அமைதியானவர்கள் மற்றும் மென்மையான குணம் கொண்டவர்கள். யாரிடமும் கோபமாகவோ அல்லது சத்தமாகவோ பேசத் தயங்குவார்கள். அதீத கற்பனை திறன். இவர்கள் சிறந்த சிந்தனையாளர்கள். கலை, இலக்கியம், இசை மற்றும் கவிதை ஆகியவற்றில் இயல்பாகவே ஆர்வம் இருக்கும். இவர்களிடம் புதிய ஐடியாக்கள் ஏராளமா இருக்கும். இரக்க குணம். மற்றவர்கள் படும் கஷ்டத்தை பார்த்து உடனே உருகி விடுவார்கள். பிறருக்கு உதவி செய்வதில் இவர்களுக்கு நிகர் இவர்களே. தாய்மை உணர்வு. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இவர்களிடம் ஒரு அரவணைக்கும் குணம் இருக்கும். குடும்பத்தின் மீது மிகுந்த பாசம் கொண்டிருப்பார்கள். செயல்பாடுகள் மற்றும் நடத்தை. அமைதி விரும்பி சண்டை சச்சரவுகளை அறவே வெறுப்பார்கள். எந்த பிரச்சினையையும் பேசி தீர்க்கவே விரும்புவார்கள். சிறந்த சமாதான புறாக்களாக திகழ்வார்கள். மனமாற்றம். சந்திரன் வளர்பிறை தேய்பிறை என மாறுவது போல இவர்களது மனநிலையும் அடிக்கடி மாறும். தன்னம்பிக்கை குறைவு. அறிவாற்றல் அதிகமாக இருந்தாலும் சில நேரங்களில் முடிவெடுப்பதில் தயக்கம் காட்டுவார்கள். மற்றவர்களின் ஊக்கமும் துணையும் இவர்களுக்கு எப்போதும் தேவைப்படும். காதல் மற்றும் நட்பு. இவர்கள் மிகவும் விசுவாசமான நண்பர்கள் மற்றும் அன்பான வாழ்க்கை துணையாக இருப்பார்கள். கற்பனை கலந்த ரொமான்டிக் எண்ணங்கள் இவர்களிடம் அதிகம். தோற்றம். கவர்ச்சியான முகம். பொதுவாக இரண்டாம் தேதியில் பிறந்தவர்கள் வட்டமான முகமும் பார்ப்பவர்களை கவரும் வசீகரமும் கொண்டிருப்பார்கள். அமைதியான கண்கள். இவர்களது கண்கள் மிகவும் சாந்தமாகவும் ஆழமான சிந்தனையை வெளிப்படுத்துவது போலவும் இருக்கும். மென்மையான உடல்வாகு. இவர்களது உடல் அமைப்பு மிகவும் கடுமையானதாக தெரியாது, ஒருவித மென்மையும் மிதமும் கொண்டிருப்பார்கள். ஆடை அலங்காரம். மிகவும் பகட்டான ஆடைகளை விட கண்ணியமான நேர்த்தியான உடைகளை அணிய விரும்புவார்கள்.
எதிர்மறை பண்புகள்: உணர்ச்சி நிலைமையின்மை, மனநிலை மாற்றங்கள், மனச்சோர்வு மற்றும் அதிக உணர்ச்சி வசப்படுதல். தீர்மானமின்மை, முடிவெடுக்க சிரமம், அதனால் காலதாமதம் ஏற்படுதல். கவனக்குறைவு, ஆரம்பத்தில் உற்சாகம் இருந்தாலும் விரைவில் குறைந்து பல வேலைகள் முடிக்கப்படாமல் போகும். அதிக அனுதாபம், பிறரின் எதிர்மறை உணர்ச்சிகளை தானே ஏற்றுக்கொண்டு தன்னை புறக்கணிக்கும் நிலை. வெற்றிக்காக மாற்ற வேண்டியவை: உணர்ச்சி சமநிலையை பெறுதல், மனநிலையை நிலைநிறுத்தவும், உள்ளார்ந்த அமைதியை பெறவும். தியானம், யோகா, மனக்குவிப்பு போன்றவற்றை பயிற்சி செய்யுங்கள். கவனத்தை வளர்த்தல், தொடங்கிய காரியங்களை முடிக்க கற்றுக்கொள்ளுங்கள். முக்கியமான சில இலக்குகளை தேர்ந்தெடுத்து அதில் உறுதியாக இருங்கள். நடைமுறையை ஏற்றுக்கொள்ளுதல், கற்பனை செயல்களை மிஞ்ச விடாதீர்கள், தெளிவான திட்டங்களை உருவாக்குங்கள். உள்ளுணர்வை நன்மைக்காக பயன்படுத்துதல், பிறருடன் இணைவதற்கு உங்கள் அனுதாபத்தை பயன்படுத்துங்கள், ஆனால் உணர்ச்சி சோர்வை தவிர்க்க எல்லைகள் அமைக்கவும். இப்போ இரண்டாயிரத்து இருபத்தாறு எப்படி இருக்கும் பார்க்கலாம். வாழ்க்கை முறை: இந்த ஆண்டு உங்களுக்கு உணர்ச்சி பூர்வமான முதிர்ச்சியையும் புதிய தெளிவையும் தரும். பிறரை நம்புவதை விட உங்கள் சுய முடிவுகள் வெற்றியை தரும். வேலை மற்றும் பொருளாதாரம்: தொழில் மற்றும் வேலையில் சீரான வளர்ச்சி இருக்கும். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஜூன், செப்டம்பர், டிசம்பர் வரையிலான மாதங்கள் மிகவும் சாதகமாக இருக்கும். ஏப்ரல், மே, ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் புதிய முதலீடுகளை தவிர்க்கவும். திருமணம் மற்றும் உறவுகள்: திருமண தடைகள் நீங்கும். குறிப்பாக செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் சுப காரியங்கள் கைகூடும். ஆரோக்கியம்: மன அழுத்தம் மற்றும் செரிமான கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஜூன் முதல் அக்டோபர் வரை ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. அதிர்ஷ்ட நிறங்கள் வெள்ளை, சிவப்பு மற்றும் மஞ்சள். வெள்ளை நிறம் மன அமைதியையும், சிவப்பு மற்றும் மஞ்சள் வெற்றிகளையும் தரும். அதிர்ஷ்ட எண்கள் ரெண்டு, ஆறு மற்றும் எட்டு. கூட்டுத்தொகை ஒன்று மற்றும் ஏழு. வரும் தேதிகளும் நற்பலன் தரும். அதிர்ஷ்ட கல் முத்து. இதை வெள்ளியில் பதித்து மோதிர விரலில் அணிவது சிறப்பு. பரிகாரங்கள்: வழிபாடு: திங்கட்கிழமைகளில் சிவபெருமான் மற்றும் சந்திரனை வழிபடவும். தானம்: திங்கட்கிழமைகளில் பால், அரிசி அல்லது வெள்ளை நிற மலர்களை தானம் செய்வது சிறந்தது. ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமியின் தெய்வ அருள் எங்களை எப்போதும் காத்து தர்மத்தின் பாதையில் வழிநடத்தட்டும். கோவிந்தா கோவிந்தா. இன்னும் பல அப்டேட்ஸ்க்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் Sky Stream Media சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.